Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாப்பாட்டுக்கும் டிஃபனுக்கும் மேட்சிங் ஆகிற மாதிரி ஒரு கிரேவி பார்க்க போகிறோம். என்ன கிரேவினா வாத்து கிரேவி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஆனியன் ஒரு 150 கிராம் எடுத்துக்கலாம். 2 பட்டை, மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு சேர்த்திக்கோங்க. லவங்கம் ஒரு ரெண்டு மூணு லவங்கம் சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்திக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாத்து சிக்கனுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்கன்னு வைங்க, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பெரிய வெங்காயம் இல்லாத சின்ன வெங்காயத்தையே சேர்த்திக்கோங்க. உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது கூடயே வந்து சோம்பு கசகசா ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா ரோஸ்டட் பண்ணிக்கோங்க. இப்போ தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். 1லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன். இதையும் நல்லா ரோஸ்டட் பண்ணிக்கோங்க. வந்து சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் விட்டு சேர்த்திக்கலாம். இதையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி மிக்சியில் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த ஆனியன்லாம் வந்து நல்லா கொஞ்சம் ஆறின வாட்டி மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் திக்காக வர்றதுக்காக. இதெல்லாம் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். கடாய் வச்சுருக்குறோம். நீங்கள் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சோன்னுமே இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாத்து வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக வெட்டி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சேம் சிக்கன் மாதிரியே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சளி இருமல் இதெல்லாம் கொஞ்சம் வராது. உடம்புக்கு ஹெல்த்தும் கூட. ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நல்லா கிளறிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது கூட வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா வந்து இது வேகட்டும்.
இப்போ இதில் அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. இந்த தண்ணியே போதுமானது. இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம அந்த ஆனியன்லாம் வந்து வணக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வேகட்டும். கீழே வந்து அந்த ஆனியன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நல்லா வாத்து எல்லாம் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து இது கூட இந்த பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். சேர்த்து தேவையான அளவுக்கு நம்ம மிக்சிலேயே வந்து தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி ஊற்றிக்கோங்க. உப்பு காரம்லாம் போதுமான அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா நம்ம உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, வாத்து கிரேவி சூப்பராக ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இது வந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா வந்து குக் ஆகட்டும்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வாத்து ஃப்ரை ரெடி பண்ணிட்டோம். வாத்து கிரேவி இது வந்து ரைஸுக்கு நல்லாயிருக்கும், தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.